துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு பணபலத்தை கொடுத்தது போல தைரியத்தையும் மனோதிடத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி உங்களுக்கு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தி குடும்பத்தில் நல்ல வருமானத்தை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிரிகளற்ற வாழ்க்கையை தந்து அதே சமயம் சொத்து சேர்க்கையும் உங்களுக்கு தங்க நகை சேர்க்கையும் ஏற்படுத்தினார். இப்போ அந்த குருவானவர் குரு குருவானவர் உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அதாவது ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால அதுக்கு அடுத்து தசமஸ்தானத்துக்கும் பயிற்சி ஆகிறார். இந்த ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்கள்ல பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயரக்கூடிய வகையில் இருக்கும். ஸ்டேட்டஸ் உயரும், வியாபார உத்தியோகம் மேன்மை, பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், புதிய பதவிகள் தேடி வருவது, குழந்தைகளால் மன நிம்மதி, உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகுதல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இப்ப தரக்கூடிய வகையில் இருக்கார். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படும். இத்தனை நாளா உங்க குடும்பத்துல நீங்க என்ன பேசினாலும் வாக்குவாதம் தான் நடந்திருக்கும் கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா. ஆனா இப்போ அந்த ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியானது இன்னொரு நல்ல விஷயத்தையும் கொடுக்க போறது. உங்களுடைய வியாபார திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். வியாபார திறமை இத்தனை நாளாக நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு உழைச்சிருப்பீங்க. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நீங்கள் சொந்தமாக வியாபாரம் துவக்கிறது, சொந்தமாக வந்து டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதாவது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட எந்த தொழில் வியாபாரம் பண்ணாலும் உங்களுக்கு அமோக பலன்கள் ஏற்படும். ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்க வீட்டில் குழந்தை பிராப்தி ஏற்படுகின்ற ஆண்டு. அதாவது ஒன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண வயசு திருமணமாகி கொஞ்ச நாளாக இருந்ததுன்னா, இல்லை எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுத்து சார்னா அவன் அது கூட உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். இல்லாட்டி உங்கள் வீட்டில் உங்களுடைய மைத்துனர், நாத்தனார் இப்படி யாருக்காவது உங்கள் உங்களுடைய உதவியை கொண்டு உங்களுடைய உதவி உதவினா உங்களுடைய மேற்பார்வையில் அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உடன்பிறப்புகள் மட்டுமல்லாமல் பங்காளிகளுக்குள்ளும் உங்கள் பேரில் மரியாதை ஒட்டுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து, உங்களுடைய தாத்தாவோட சொத்து, கொள்ளு தாத்தா சொத்து, ஏன் ஏழு தலைமுறைக்கு முன்னாடி அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி வந்து கிராமத்தில் வந்து அந்த காலத்தில் பட்டயம் எழுதி கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டய சொத்து உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். எங்கேருந்தோ யாரோ ஒருத்தர் வந்து, சார் இதுதான் என்னோட க எங்கள் வீட்டில் எனக்கு வம்சம் கிடையாது, விருத்தி கிடையாது, எனக்கு குழந்தைங்க கிடையாது, இதுதான் வந்து நம்ம கொள்ளு தாத்தா, எங்கள் தாத்தாவும் உங்கள் கொள்ளு தாத்தாவும் அண்ணன் தம்பி, இந்த பட்டையை உங்களுக்கு யூஸ் ஆகுமா பாருங்க, அந்த சொத்தை நீங்கள் எடுத்துக்க முடியுமா பாருங்க அப்படின்ட்டு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமாக ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர்னு அந்த இடத்துல நிலம் இருக்கலாம். அதுலேருந்து உங்களுக்கு பங்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுக்காக கொஞ்சம் பிரயத்தனப்படணும், கஷ்டப்படணும். அந்த கஷ்டத்துக்கும் அந்த பிரயத்தனத்துக்கும் பலன் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும்.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மனசுல நிம்மதி தரக்கூடிய ஆண்டு. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்கன்னா, குறிப்பா அண்ணன் இருந்தான்னா இத்தனை நாளா அவனுக்கு திருமணம் ஆகாம இருந்ததுன்னா இந்த வருஷம் உங்களுடைய முனைப்பை காட்டி அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நீங்கள் நீங்களும் திருமண வயதினராக இருந்தால் உங்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திச்சு அவங்க கிட்ட உங்க மனசுல இருக்கிற காதலை வெளிப்படுத்துவீர்கள். இதற்கு சனியும் குருவும் இரண்டரை உதவிகரமாக இருப்பார்கள். நீண்ட நாளைக்கு பிறகு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சொத்து சேர்க்கைன்னா உடனே என்ன நினைச்சுக்கிறோம், நான் வீடு வாங்குறேன், இல்லை நிலம் வாங்குறேன், இல்லை வீட்டில் வந்து ஒரு போர்ஷன் எடுத்து கட்டுறேன், அது மட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு டெவலப் பண்ணினா உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட set of tools and instruments வேணும். நீங்கள் வந்து ஒரு மியூசிஷியன், உங்களுக்கு வந்து இத்தனை நாளாக ஒரு சாதாரண கீபோர்ட்லேயோ இல்லை ஹார்மோனியத்தில் வாசிச்சிருப்பீங்க. இப்போ திடீர்னு உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் அதிகரித்து திடீர்னு ஒரு பெரிய பெரிய சைஸ் கீபோர்டு வாங்குறது, இல்லை ஒரு பெரிய சைஸ் பியானோ வாங்குறது, இந்த மாதிரி உங்களுடைய தேவைக்காக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் முதலீடு பண்ணுறது கூட அதுவும் வளர்ச்சி தான், அதுவும் ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை தான். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது உங்கள் உங்களுடைய கலைத்துறை சார்ந்த வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கலைத்துறை சார்பாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு புதிய பரிணாமத்தை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்ககிட்ட ஆக்டிங் ஸ்கில்ஸ் இத்தனை நாள் இருக்காது, ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் நடிகர் திலக ரேஞ்சுக்கு நீங்கள் நடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். உலகநாயகன் அளவு உலகநாயகன் அளவுக்கு நீங்கள் நடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்த உலகநாயகன் உங்களுக்கு பேர் வாங்கக்கூடிய யுகம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறுங்கிறது வந்து ஒரு டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸ் நடக்கக்கூடிய ஆண்டுகளாக இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா between two thousand twenty five மேலேருந்து அக்டோபர் வரைக்கும் சுமாராக இருக்கும். அக்டோபர்லேருந்து டிசம்பருக்குள்ளார ஒரு பெரிய மரியாதை கிடைக்கும், பெரிய வளர்ச்சி இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்கள் கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனிலேயே திடீர்னு நீ பணம்லாம் கொடுக்க வேணாம்பா, நீ என்னோட க ஒர்க்கிங் பார்ட்னராக இரு, இல்லை ஒர்க்கிங் டைரக்டராக இரு, நீ வந்து ஆப்ரேஷன்ஸ் டைரக்ஷன் டைரக்டராக இருந்துக்கோ, ஆப்ரேஷன்ஸை ஃபுல்லாக பார்த்துக்கோ அப்படின்னு பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது டிசம்பர்லேருந்து அடுத்த ஜூன் மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனப்பிராப்தி, தனலாபம், ஃபாரின் போகக்கூடிய டிராவல் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக பல நன்மைகள் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுடைய குடும்பத்திலையும் சரி, வெளி வட்டாரத்திலும் சரி, எங்கே போனாலும் சரி, உங்களை பார்க்குற விதமே ஒரு தனித்தன்மையாக இருக்கும். இத்தனை நாளாக வந்து ஏதோ வந்துட்டாயா அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ இவர் வரமாட்டாரான்னு ஏங்குவாங்க தெரியுமா? அந்த ஏக்கத்தை நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், சார் நான் அரசியலில் இருக்கேன், எனக்கு ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் நீங்கள் ஒரு விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் தொட்டதை துலங்குங்கிறதுனால சில பேர் உங்களை சுற்றி ஜால்ரா அடிக்கிறதுக்குனே வருவாங்க, ஆமாஞ்சாமி போடுறதுக்குனே. அதாவது இந்த காலத்தில் ப பழமொழி சொல்லுவாங்க, பணக்காரனுக்கு பித்தா பின்னாடி பைத்தி பத்து பேர், பைத்தியக்காரன் பின்னாடி பத்து பேருன்னு. நீங்கள் பணக்காரனா பைத்தியக்காரனாங்கிறது உங்கள் கூட இருக்கிறவங்கள வச்சு தான் நீங்கள் முடிவு பண்ணணும். கூட இருக்கிறவங்க எல்லாம் நீங்கள் சொல்கிறதுக்கு ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமி நீ சொல்கிறது கரெக்டு சாமி, அங்கே பாரு வெள்ளைப்புறா பறக்குது, ஆமாம் வெள்ளைப்புறா ரெண்டு பறக்குது, இப்படியெல்லாம் சொல்கிறவனை நம்பவே நம்பாதீங்க. இடித்துரைப்பான் தோழன்னு ஒருத்தன் இருப்பான் பாருங்க, ஏய் நீ பண்ணுற தப்புடா, நீ பண்ணுறது எனக்கு பிடிக்கல, நீ பண்ணினா இந்த மாதிரி பண்ணினா நான் உன் கூட சப்போர்ட் பண்ண மாட்டேன், அவனை கூட வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல நண்பன் இருக்கிறவன் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அப்பேற்பட்ட நண்பன் உங்களுக்கு அமை அமைச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஏழாம் இடத்திற்கு விரயஸ்தானமான ஆறாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகியிருக்காரு. இந்த இடத்துலேருந்து ஆறாம் இடத்துலேருந்து ராகுவும் வெளியில போக போறாரு. கேது வந்து உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வராரு. அதனால இந்த ராகு கேதுங்கிறவர் கூட இந்த வருஷம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்க போறாரு. வியாபாரம், உடன்பிறப்புகள், கலைத்துறை நண்பர்கள், ஆன்மீக நாட்டம், ஆன்மீக பேச்சாளர்கள், இவர்களுக்கெல்லாம் அனு அனுகூலத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி அமைந்த அமைந்திடக்கூடிய வகையில் இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட், அதாவது அதிகமான பர்சன்டேஜ் லாபத்தை தரக்கூடிய பலன்கள் உள்ள ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. டாப் மோஸ்ட் சூப்பர் டூப்பர் ராசிகளில் நீங்கள் ரெண்டாவது இடத்துல இருக்கீங்க, ஈக்குவலன் டு ரிஷப ராசி. இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு அது மேலும் வலுப்படும். சனியும் குருவும் சாதகமாக இருக்காங்க, பின் எவர் தடுப்பார் அப்படிங்கிறதுனால நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராமர் பட்டாபிஷேகம். அதாவது ராமர் எப்படி உக்காந்துருக்கணும்னா தனியாக உட்காரக்கூடாது, லக்ஷ்மணனோட இருக்கக்கூடாது. ராமர், சீதா தேவி, பக்கத்தில் இந்த பக்கம் பரதன், இந்த பக்கம் சத்ருகுணன், ரெண்டு பேரும் சாமரம் வீசணும். இந்த பக்கம் பக்கத்தில் வந்து லக்ஷ்மணன் வந்து வில்லேந்து நிற்கணும், பாதத்தில் வந்து ஆஞ்சநேயர் உக்காந்து இருக்கணும். இந்த மாதிரி அமைப்புள்ள படத்தை வாங்கி வீட்டில் வைத்து பூஜை பூஜை செய்து வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு அதிலெல்லாம் பழக்க நம்பிக்கை இல்லை சார், படத்தை பார்த்து என்ன சார் அப்படின்னா, ராமாயணத்தை இந்த மாதம் முதல், அதாவது மே மாதம் முதல் அடுத்த மே மாதம் வரை மாதம் மாதம் அதை ஏதாவது ஒரு நாள் வச்சுக்கோங்க. ஒரு வியாழக்கிழமையோ ஒரு சனிக்கிழமையோ ஏழு மாதத்தில் முடிக்கிறேன், இல்லை ஏழு வாரத்தில் முடிக்கிறேன்னு கணக்கு வச்சுட்டு படிச்சுட்டு வாங்க. அப்படி கணக்கெல்லாம் வைக்கல, டெய்லி படிச்சுட்டு வரேன் சார், எத்தனை தடவை முடியுதோ அத்தனை தடவையும் படிக்கிறேன் சார்னு பண்ணீங்கன்னா அதை விட பேரு உங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. ராமாயணத்தை படித்து வாருங்கள். குறிப்பாக அதில் சுந்தரகாண்டத்தையும் சேர்த்து படிப்பது சிறப்பை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் ஏற்படுத்தும்.